மாதந்தோறும் உரிமை தொகை தருவோம் என்று சொன்னோம், எப்பொழுது தருகிறோம் என்று சொன்னோமா? அன்றைய நிதியமைச்சர் பி டி ஆர் பத்திரிகையாளரை பார்த்து ஒருமுறை கேட்டபோது அந்த நிமிடம் மக்களை விட முதல்வர் ஸ்டாலினுக்கு இது பேரதிர்ச்சியாக இருந்தது. அவர் நிதியமைச்சராக இருக்கும் வரை உரிமை தொகை தருவது முடியாத காரியம் என்று நினைத்தாரா என்னவோ. தங்கம் தென்னரசு கையில் நிதித்துறை வந்ததும் உரிமை தொகையும் கிடைத்தன. அதே சமயம் உலக வங்கி கடன் தொகையும் அசூர வேகம் எடுத்தன. ஆரம்பத்தில் உரிமை தொகை தரவே முடியாது என்று பல்வேறு கட்சிகள் கூறிய நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அந்த திட்டத்தை செயல்படுத்தி வந்தார். இந்நிலையில் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் நேற்று அதிகாலை மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் பயனாளர்கள் வங்கியில் அடுத்து மூன்று மாத வைப்பு தொகை மூன்றாயிரம் மட்டுமின்றி கோடைகால தொகை என்று மொத்தம் ஐந்தாயிரம் ரூபாய் அவர்கள் வங்கியில் வரவு வைத்து முதல்வர் இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். ஆட்சிக்கு வந்த அறுபது மாதங்களில் இருபத்தெட்டு மாதங்கள் காக்க வைத்துவிட்டு தேர்தல் நெருங்கும் இந்த கடைசி நேரத்தில் பணத்தை பிரித்து கொடுப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்புகின்றன. அதோடு நிற்காமல் இரண்டு மாத கோடைக்கால செலவு, மூன்று மாத முன்கூட்டி பணம் என கணக்குகள் நீண்டு கொண்டே போகின்றன. நள்ளிரவு கைது, வெள்ளிக்கிழமை கைது பாணி போல நீதிமன்ற படிகளில் யாரும் ஏறிவிடக்கூடாது என்ற எச்சரிக்கையோடு உரிமை தொகை உரியவரிடம் அடைந்த பிறகு காணொலி வெளியிட்டார் முதல்வர் மு க ஸ்டாலின். பொக்ரான் அணுகுண்டு ரகசியமாக நடத்தியது போல திமுக கூடாரத்தில் அத்தனை மகிழ்ச்சி. வைப்பு தொகை வைத்ததும் அதை பற்றி ஒரு காணொலி வெளியிட்டார் முதல்வர். இந்த திட்டத்தை மூன்று மாதங்கள் நிறுத்தி வைத்தால் நீங்கள் எவ்வளவு சிரமங்களுக்கு ஆளாவீர்கள் எனக்கு தெரியும். வேலைக்கு செல்ல கடினமான கோடை காலத்தில் இந்த தொகை நிறுத்தப்பட்டால் உங்களுக்கு எவ்வளவு வலி ஏற்படும் என்பதும் எனக்கு தெரியும். உங்கள் மாதாந்திர செலவை எப்படி சமாளிக்க முடியும்? குடும்பத்தினருக்கு மாத்திரை மருந்து வாங்கி தர முடியுமா? குழந்தைகளுக்கான கல்வி செலவை சமாளிக்க முடியுமா? இதையெல்லாம் எண்ணி பார்த்துதான் முக்கியமான முடிவை எடுத்துள்ளேன். அதன்படி மூன்று மாதங்களுக்கான மகளிர் உரிமை தொகை மூன்றாயிரத்துடன் கூடுதலாக கோடைக்கால செலவை கருத்தில் கொண்டு இரண்டாயிரம் சிறப்பு தொகையும் சேர்த்து ஐந்தாயிரத்தை சிறப்பு மகளிர் உரிமை தொகையாக உங்க வங்கி கணக்கில் போட்டுள்ளேன் என்று முதல்வர் அந்த காணொலியில் கூறியிருந்தார். கோடிக்கணக்கான மகளிரின் வாக்குகளை பெறுவதற்காக மக்களின் வரிப்பணத்தை அரசு கஜானாவை அள்ளி கொடுப்பது என்பது ஒரு வகையான அதிகார துஷ்பிரயோகம்தான் என்று இதற்கு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கடுமையான வெயிலிலும் மழையிலும் பனியிலும் வீதியில் பணிபுரிந்து கொண்டிருந்த தூய்மை தொழிலாளர்களை வாங்கிய சம்பளத்தில் இருபத்தைந்து சதவீதம் குறைத்து இதற்கு எதிராக போராடிய தூய்மை பணி செய்யும் தாய்மார்களை நடுராத்திரியில் காவல்துறையை ஏவி கைது செய்துவிட்டு திரையரங்கில் ரஜினிகாந்தின் கூலி பார்த்தது சரியா என அப்போதே கடும் விமர்சனங்கள் எழுந்தன. இவ்வளவு பெரிய நிதியை எந்த கோரிக்கையும் எழாமல் வழிந்து வந்து தர முடிகிறது என்ற கேள்வியுடன் விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அங்கன்வாடி மற்றும் மின்சார வாரிய ஊழியர்கள் என அனைத்து தரப்பு பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை தீர்க்காமல் அவர்களை தற்காலிக பணியாளர்களாகவே அல்லது குறைந்த ஊதியத்திலோ வைத்திருப்பது முறையா? ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமைகளையும் சலுகைகளையும் நிறுத்தி வைத்துவிட்டு அதே நிதியை தேர்தல் காலங்களில் கவர்ச்சிகரமான திட்டங்களாக அறிவிப்பது நிதி மேலாண்மையில் உள்ள முரண்பாட்டைத்தான் காட்டுகிறது என்ற விமர்சனங்களும் எழுகின்றன. மக்களின் உழைப்பை சுரண்டிவிட்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் வழங்கப்படும் சலுகைகள் அவர்களின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வாகாது என்றும், திமுக ஆட்சியில் மின்சார கட்டணம் தாறுமாறாக உயர்ந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மோடியின் கட்டளைக்கு ஏற்ப அதானியிடம் இருந்து மின்சாரம் யூனிட் ஆறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்கிறீர்கள். உண்மையில் இதை தமிழக அரசே செய்தால் இதன் விலை சரிபாதிக்கும் கீழாக குறையும் என்றும், ஒவ்வொரு குடும்பமும் மின் கட்டணம் காரணமாக மாதம் ஆயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை அதிகமாக இழக்கின்றனர் என்றும், மேலும் விலைவாசி உயர்வால் நடுத்தர வர்க்கத்தின் குடும்ப பட்ஜெட்டில் மேலும் பத்தாயிரம் கூடுதல் செலவை உங்கள் ஆட்சி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏற்படுத்தியுள்ளது என்றும் கூறுகின்றனர். சென்ற மாதம் தான் பொங்கலை காரணமாக்கி மகளிர் உரிமை தொகை ஆயிரத்துடன் மூவாயிரம் சேர்த்து நாலாயிரம் அரசு கஜானாவில் இருந்து வலித்து எடுத்து தந்தீர்கள். தற்போது மேலும் ஐயாயிரம் தந்துள்ளீர்கள். ஆக பீகாரில் மோடி நிதிஷ் கூட்டணி தேர்தலுக்கு பத்தாயிரம் தந்ததை தான் ஸ்டாலின் அரசாங்கம் பின்பற்றுகிறது என அரசியலாளர்கள் தங்களது கடும் விமர்சனங்களை வைத்து வருகின்றனர். அது மட்டுமின்றி தமிழக அரசியல் தலைவர்களும் இதை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள், திமுக அரசு மகளிர் உரிமை தொகை என்ற பெயரில் எந்த மாதமும் இல்லாமல் திடீரென ஐயாயிரம் முன்பணமாக வங்கி கணக்கில் வரவு வைத்துள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகள் கொள்ளையடிக்க செய்யும் திட்டம்தான் இது என விமர்சித்துள்ளார். புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள், கடந்த ஐந்து ஆண்டு கால திமுக ஆட்சியில் போதை கலாச்சாரம், பணி நியமன பிரச்சனை, ஊழல், விலைவாசி என அனைவரும் அதிருப்தியில் உள்ளனர். ஆனால் கோடைகால நிவாரணம் என்று புதிய கரடியை முதல்வர் அவுத்து விட்டுள்ளார் என்று கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அமமுக தலைவர் தினகரன் அவர்கள், தமிழகத்தில் மகளிருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் மட்டும் அல்ல ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் திமுக தோல்வி அடையப்போவது ஒரு விதி. தோல்வி பயத்தால் எத்தனை அறிவிப்பு வெளியிட்டாலும் தமிழகத்தில் ஒருபோதும் அது எடுபடாது என்று விமர்சித்துள்ளார். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியதாவது, மோடி மஸ்தான் வேலை என்பது போல் தேர்தலுக்காக எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றலாம் என்பதை முதல்வர் ஸ்டாலின் செய்துள்ளார். தற்போது ஐந்தாயிரம் கொடுத்துவிட்டு தேர்தல் வெற்றி பெற்றால் உரிமை தொகை இரண்டாயிரம் உயர்த்தி தருவதாக அவர் கூறியுள்ளது மிகவும் தவறான செயல் என்று கூறியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி மூன்று ஒன்று கோடி பெண்களின் வங்கி கணக்குகளில் திமுக திடீரென ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைத்துள்ளது. ஆட்சியை விட்டு போவது உறுதியானது உணர்ந்து கொண்ட திமுக தோல்வியின் வெளிப்பாடாக இதை செய்துள்ளது என்று விமர்சித்துள்ளார். ஸ்டாலின் கொடுத்த இந்த ஊக்கத்தொகை தனது ஆட்சியின் மீதான நம்பிக்கை இன்மையால் கொடுத்தாரா, இல்லை மக்களின் நலன் கருதிதான் கொடுத்தாரா? இந்த பணத்தை மட்டுமே நம்பி மக்கள் வாக்களிப்பார்களா? இன்னும் ஓரிரு மாதங்களில் தேர்தல் நடைபெறப் போகும் நிலையில் அதன் முடிவுகளே இந்த ஐந்தாயிரம் ரூபாய் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.